அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இந்த வீடியோல நாங்க பார்க்க போறது பொ ம சி எப்படி கணிக்கிறது, இலக்கங்களுக்கு எப்படி கணிக்கிறது, அச்சர கணியங்களுக்கு எப்படி கணிக்கிறது இந்த விஷயத்தை நாங்க இந்த வீடியோல நாங்க பார்ப்போம். அப்ப இலக்கங்களுக்கு கணிக்கும் பொழுது உதாரணத்துக்கு இரண்டுக்கும் எட்டுக்கும் நாங்க பொ ம சி கணிக்கணுமாக இருந்தால் நீங்க அதுல பார்க்க வேண்டிய இலக்கம் பெரிய இலக்கம். அங்க ஒரு சிறிய இலக்கம் காணப்படுது, பெரிய இலக்கம் காணப்படுது. அந்த பெரிய இலக்கத்தை தான் நீங்க முதல்ல பார்க்க வேண்டும். அந்த பெரிய இலக்கத்தோட வாய்ப்பாட்டுல, அதாவது மடங்குல சின்ன இலக்கம் வருதான்னு பார்க்கணும். அப்ப எட்டு ஒண்ணு எட்டு, எட்டுங்கிறது ரெண்டாம் வாய்ப்பாட்டுல இருக்கா இல்லையா? ஈர் நான்கு எட்டு இருக்கு. இருந்தால் இந்த பெரிய இலக்கம் தான் பொ ம சி. அதே போல பாருங்க, நான்கு பதினாறு, இதுல பெரிய இலக்கம் எது? பதினாறு. பதினாறாம் வாய்ப்பாடு பதினாறு ஒண்ணு பதினாறு. இந்த பதினாறாம் வாய்ப்பாட்டுல நாலாம் வாய்ப்பாடு இருக்கா இல்லையா? நன்னான்கு பதினாறு. ஆகவே இந்த பதினாறு தான் பொ ம சி. இப்ப சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கு வரும், அதாவது மூன்று நான்கு, இப்ப இதுக்கு எப்படி பொ ம சி பாக்குறது? மூன்று நான்கு இதுக்கு எப்படி பொ ம சி பாக்குறதுனால் இதுவும் அதே போலத்தான் பெரிய இலக்கத்தை பார்க்கணும். என்ன? நான்கு. நான்கு வாய்ப்பாடு பார்க்கணும். நான் ஒண்ணு நாலு, அதுல மூணாம் வாய்ப்பாடு இருக்கா? இல்ல. நான் ரெண்டு எட்டு, மூணாம் வாய்ப்பாடு இருக்கா? இல்ல. நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு வாய்ப்பாட்டுல இருக்கா இல்லையா? மூணாம் வாய்ப்பாட்டுல இருக்கு. இருக்கிறதால பன்னெண்டு தான் பொ ம சி. இன்னும் சில பேருக்கு வேற வேற டவுட்டுகள் வரும். உதாரணத்துக்கு நான்கு ஆறு, இதுக்கு எப்படி பொ ம சி பாக்குறது? இதுவும் அதே ஐடியா தான். ஆறாம் வாய்ப்பாடு ஆறு ஒன்று ஆறு, நாலாம் வாய்ப்பாட்டுல ஆறு இருக்கா? இல்ல. ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலாம் வாய்ப்பாட்டுல பன்னெண்டு இருக்கா? இருக்கு. ஆகவே பன்னெண்டு தான் பொ ம சி. விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல மூன்று இலக்கங்கள் வந்தால் ரெண்டு மூன்று நான்கு, இப்ப ரெண்டு மூன்று நான்கு மூன்றுக்கும் சேர்த்து நாங்க பொ ம சி பார்க்க போறோம். எப்படி பார்க்கிறோம்னு சொன்னால் இதுலயும் மிகப்பெரிய இலக்கம் எது? நான்கு. நான்கு வாய்ப்பாட பார்க்கணும். நான் ஒண்ணு நாலு இருக்கா? ஆஹ் ரெண்டாம் வாய்ப்பாட்டுல இருக்கு, பட் மூணாம் வாய்ப்பாட்டுல இல்ல. அப்ப இதுக்கு பிறகு நாங்க ரெண்டாம் வாய்ப்பாடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான்குக்கு செட் ஆயிட்டு. இனி நான்காம் வாய்ப்பாடு பார்க்கும் பொழுது ரெண்டாம் வாய்ப்பாடு பார்க்க வேண்டிய அவசியம் வராது. ரைட். நான் ரெண்டு எட்டு, மூணாம் வாய்ப்பாட்டுல எட்டு இருக்கா? இல்ல. நான் மூணு பன்னெண்டு, மூணாம் வாய்ப்பாட்டுல பன்னெண்டு இருக்கா? இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் ரெண்டாம் வாய்ப்பாடு ஒட்டோவா வரும்னு சொல்லி. ஈராறு பன்னெண்டு, ஆகவே பன்னெண்டு தான் பொ ம சி. விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் பிள்ளைகள். ஆஹ் பாப்போம் இன்னொரு கணக்கு ஒன்று. நாலு ஆறு எட்டு. ஆஹ் சொல்லுங்க பாப்போம். மிகப்பெரிய இலக்கம் வந்து எட்டு. எட்டாம் வாய்ப்பாட்டுல நான்கு இருக்கு. ஏன்னா ஆஹ் நான்கு வாய்ப்பாட்டுல எட்டு வரும். ஆகவே நான்கு இனி நாங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
எட்டு ரெண்டு பதினாறு, ஆறாம் வாய்ப்பாட்டுல பதினாறு இருக்கா? இல்ல. எட்டு மூணு இருபத்தி நாலு, ஆறாம் வாய்ப்பாட்டுல இருபத்தி நாலு இருக்கா? இருக்கு. அப்ப நாலு ஆறு எட்டுக்கு போமாசி இருபத்தி நான்கு. நல்லா விளங்கிக்குன்னு நினைக்கிற பிள்ளைகள். இதே போல அச்சர கணியத்துக்கு போமாசி எப்படி பாக்குறது? அச்சர கணியம் வெரி ஈஸி. அதாவது எக்ஸுக்கும் எக்ஸ் வர்க்கத்துக்கும் போமாசி பாக்குறது எப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். எக்ஸ் பெரிதா எக்ஸ் வர்க்கம் பெரிதா? எக்ஸ் வர்க்கம் பெரிது. ஆகவே எக்ஸ் வர்க்கம் தான் போமாசி. ஒய் பெரிதா ஒய் நாலாம் அடுக்கு பெரிதா? ஒய் நாலாம் அடுக்கு பெரிது. ஆகவே ஒய் நாலாம் அடுக்கு தான் போமாசி. நன்றா விளங்கிக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஆஹ் உதாரணத்துக்கு ரெண்டு எக்ஸ் நான்கு எக்ஸ் ஒய், இப்ப இது ரெண்டுக்கும் போமாசி பார்க்கணுமாக இருந்தால் நீங்க முதல்ல வந்து இலக்கத்துக்கு போமாசி பார்க்கணும். பாருங்க, ரெண்டு நான்கு, ரெண்டுக்கும் நாலுக்கும் போமாசி மிகப்பெரிய இலக்கம் நாலு, நாலுங்கிறது ரெண்டாம் வாய்ப்பாட்டுல இருக்கு. ஆகவே போமாசி நாலு. எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்லயும் எக்ஸ்லயும் பெரிய ஆள் யாரு? எக்ஸ் தான் பெரிய ஆள். அப்ப எக்ஸ் தான் போமாசி. இங்க வை இல்ல, ஆனா அங்க வை இருக்காரு. அப்ப இல்லாத ஒரு இடத்துல இருக்கிறாள் தான் பெரிய ஆள் என்ன? அப்ப வை தான் போமாசி. அதே போல பாருங்க, ஆஹ் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் மூணு எக்ஸ் ஒய் நான்கு எக்ஸ் ஒய் கணம், ஆஹ் நான்கு எக்ஸ் ஒய் கணம் ஜெட், மூன்றாவது கணியத்தை சேர்த்துக் கொள்வோமே. இப்ப பார்ப்போம் இதுக்கு போமாசி. இந்த மாதிரி கணி இந்த மாதிரி கேள்விகள் தான் ஓலவல் பரீட்சைக்கு வாரது. பாருங்க, ரெண்டு மூன்று நாலு, இதுல பெரிய ஆள் யார்? நாலு. நாலாம் வாய்ப்பாட்டுல பார்ப்போம். நாலாம் வாய்ப்பாட்டுல நான் ஒண்ணு நாலுல மூன்று இல்லை, நான் ரெண்டு எட்டுலயும் மூன்று இல்லை, நான் ஒண்ணு பன்னெண்டுல மூன்றும் இருக்கு ரெண்டும் இருக்கு. ஆகவே பன்னெண்டு. எக்ஸ பாருங்க, எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் எக்ஸ், யார் பெரியார்? எக்ஸ் வர்க்கம் பெரியார். அப்ப எக்ஸ் வர்க்கம் தான் போமாசி. ஒய்ய பாருங்க, ஒய் ஒய் கணம், அப்ப யார் பெரியார்? ஒய் கணம் தான் பெரியார். ஒய் கணம் போமாசி. ஜெட்ட பாருங்க, ரைட், ஜெட் தான் பெரியார். ஆகவே போமாசி வழங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். சாதாரண தர பரீட்சையில வந்து ஒரு கேள்வி கட்டாயம் வந்து கொண்டே இருக்கு. ஆகவே ஓலவல் மாணவர்கள் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு இது விளங்காட்டி திரும்ப திரும்ப பிளே பண்ணி பாருங்க, நன்றா வழங்கிக் கொள்வீங்க. அதே போல ஏனைய தர மாணவர்களும் நன்றா படிச்சு கொள்ளுங்க. எல்லா எக்ஸாமுக்கும் வார கேள்வி போமாசி வந்து இலக்கங்களுக்கு எப்படி பாக்குறது, அச்சரக்கணியத்துக்கு எப்படி பாக்குறதுங்கிறத இலகு வழியில உங்களுக்கு சொல்லி தந்திக்கிறேன். இது போல இலகுவான வழிகள் நிறைய இருக்கு, நிறைய பாடங்கள்ல. எல்லா பாடங்களையும் எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதுல நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி தருவேன் இன்ஷா அல்லாஹ். அதுவரை சந்திப்போம்.